வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னீர் பார்க்க போகிறோம். அதாவது கலப்படம் இல்லாத பன்னீர் வேணுமா? கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். சூப்பரான சாஃப்டான ஸ்பாஞ்சான பன்னீர் வந்திருக்குங்க. ரொம்பவே பிடிச்சிருக்கு. நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் பண்ணுறதுக்கும் வா கடையில் வாங்குறதுக்கும் நல்லாவே வந்து நமக்கு சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு மூணு லிட்ரு ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கோம். பன்னீர் செய்யணும் அப்படின்னாலே கண்டிப்பாக பால் வந்து நல்லா திக்காக இருக்கணும். அது நீங்கள் தண்ணி ஊற்றி காய்ச்சறதோ அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. இது ஒரு முதல் டிப்பாக எடுத்துக்கலாம். தண்ணியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பன்னீர் வந்து அவ்வளோவா, அதாவது தண்ணீர் அதிகமாக பாலில் இருந்துச்சுன்னா பன்னீர் அவ்வளோவா கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து திக்கான பால் எடுத்துக்கணும். இந்த திக்கான மூணு லிட்டர் பால் ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றும் போது அது கண்டிப்பாக அடி பிடிக்கும். ஸோ அதனால் வந்து பாலில் வந்து அந்த ஸ்மெல் வரும். ஸோ அதனால் பன்னீர் எடுக்கும்போது பன்னீர்லேயுமே அந்த ஸ்மெல் தெரியும். அதனால் நீங்கள் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்படி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் அது பால் கொதிக்கிறதுக்கு. ஏன்னா மூணு லிட்ரு பாலை நம்ம மொத்தமாக ஊற்றிருக்கோம். ஸோ கொதி வந்த உடனே நம்ம லெமன் ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் லெமன் ஜூஸ் போட்டும் நீங்கள் பாலை திரிய வைக்கலாம், இல்லை வினிகர் சேர்த்துமே பாலை திரிய வைக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த மூணு லிட்டர் பாலுக்கு நான் ஒரு மூணு லெமன், நார்மல் சைஸில் இருக்கக்கூடிய மூணு லெமன் ஜூஸ் எடுத்து சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம பன்னீர் வந்து திரிஞ்சு வந்ததால் அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா பன்னீருமே நம்ம இப்போது நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு மசிக்கிறதோ இல்லை வேறு ஏதோ வெயிட்டானதோ இருந்ததுன்னா நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணி அந்த இருக்கக்கூடிய வாட்டரை எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ரெஷ் வாட்டரை போட்டு அதை வாஷ் பண்ணிடணும். நல்லா பைப்பை திறந்து விட்டு அந்த பன்னீரை அப்படியே ஒரு அடியில் ஒரு பாத்திரத்தை வச்சு இந்த ஃபில்டருக்கு மேலே அந்த பொட்டேட்டோ ஸ்மாஷரோ இல்லை எனிதிங் அதை வச்சு ப்ரெஸ் பண்ணி அதை வாஷ் பண்ணிவிட்டு அந்த இருக்கிற தண்ணியும் நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அடுத்தது ஒரு கிளாத்தில் அந்த பன்னீரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதையும் நம்ம புழிஞ்சு எடுக்க போகிறோம். அதிலிருந்துமே கொஞ்சம் தண்ணி வந்து வரும். ஸோ இப்போ இந்த மாதிரி கிளாத்தை ரெண்டு சைடில் மடித்து போட்டு அதை ரெண்டு சைடும் சுருட்டிட்டு நம்ம கட்டிக்க கட்டி வச்சுக்கலாம்.
கட்டிட்டு நீங்கள் பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா அதிலிருந்துமே தண்ணி அவ்வளோ தண்ணி வரும். முன்ன சொன்ன மாதிரி எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். ஸோ அப்போ தண்ணியெலாம் எடுத்துட்டு நம்ம கட்டி வைக்கும்போது தான் அது நல்லா வந்து ஒரு திக்கு கன்சிஸ்டன்சிக்கு பன்னீர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உதிரி உதிரியாக இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ அதை நல்லா லெவல் பண்ணிவிட்டு, ஏன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நான் லெவல் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு வெயிட் வைக்கணும். எனிதிங் நான் வந்து இப்போ இன்றைக்கி கிரைண்டர் இருந்ததால் அதை தூக்கி மேலே வச்சுட்டேன். நீங்கள் வந்து எனிதிங் ஒரு வாட்டர் பாட்டில், பெரிய வாட்டர் பாட்டில், ஒரு ஃபைவ் கலான் வாட்டர் பாட்டிலோ இல்லை எனிதிங் எது வெயிட்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ அதை தூக்கி அதை மேலே வச்சுட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸில் நல்லா பன்னீர் செட் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அந்த கிளாத்தை பிரித்து எடுக்கிறோம். பிரிச்சுட்டு எடுக்கும்போது அவ்வளோ ஸ்மூத்தாகவே அழகாக வந்துடுது. பன்னீர் பார்த்திங்கன்னா உண்மையாகவே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதாவது நம்ம கடையில் வாங்குறதுக்கும் வீட்டில் செய்யறதுக்குமே அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ரெஷ் பன்னீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதை வந்து நாலு சைட்லேயும் ஓரத்தை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு க்யூபாவோ இல்லை ஸ்கொயராகவோ இல்லை ரெக்டாங்கிள் ஷேப்போ எனி ஷேப்பில் நீங்கள் வந்து வெட்டி எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் வந்து வீட்டுக்கு அப்படின்றதால சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணாமல் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நமக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் எடுத்துட்டோம். கொஞ்சம் சைடில் இருக்கிறதெல்லாம் தனியாக வச்சுருக்கோம். நீங்கள் அதை வந்து கோஃப்தா கூட பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த பன்னீர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ரொம்பவே வந்து வீட்டில் பண்ணுறோம், வீட்டில் பண்ணது அப்படின்றது டிஃப்ரென்ஷியேட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த எவ்வளோ கலப்படம் வருது பன்னீரில். ஸோ நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ணும், கலப்படம் இல்லாமல் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் வீட்லேயே நாங்கள் ஃப்ரெஷ் மில்க் வாங்கி செஞ்சு பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலிங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.